கோவில்பட்டி, அதாவது சத்திரப்பட்டி வடக்கு உள்ள கருப்பசாமி கோயிலுக்கு பாதை இது ஒன்று பண்ணால் அந்த கோயில் இது பண்ணி வாங்க, அந்த தாலுகா ஆஃபீஸுக்கு வர சொல்லி தாசில்தார் சொல்லியிருந்தார். வந்தால் அவர் இல்லை. அதுக்கு எங்களுக்கு தகுந்த முகாந்திரம் வர கண்டிப்பாக கிடைக்கணும்.
நாங்கள் வர்றது புலகவுண்டம்பட்டியிலிருந்து வந்துட்டு இருக்கோம். முதுகுடி கருப்பசாமி கோயிலுக்காக பாதை பிரச்சனைக்காக தாசில்தார் வெள்ளி வியாழக்கிழமை வர சொல்லியிருந்தார். புதன்கிழமை நடவடிக்கை எடுத்துட்டு வியாழக்கிழமை வர சொல்லியிருந்தார். நாங்கள் வந்துடும். இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்காமல் தாசில்தார் திடீரென்று சொல்லாமல் கேளாமல் வெளியே போய்விட்டார்.
ஆ என்ன கோயில்? ம் அடுத்து
முதுகுடி கருப்பசாமி கோயிலில் புதன்கிழமை வந்து சர்வே பண்ணி நடந்து கொடுத்தாங்க.
பத்து பத்து சொல்லும் செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய் செவ்வாய்க்கிழமை தானே வந்தாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து அளந்தோம். அப்போது எங்களை வர சொல்லியிருந்தாங்க. அளந்து முடிச்சாச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் வந்து புதன் வியாழக்கிழமை வந்து அதை பற்றி பேசிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு பேருக்கு மேலே வந்திருந்தோம். அது சரியான முறையில் எங்களுக்கு வந்து கூப்பிட்டு பேசுறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கவில்லை.
இல்லாமல் பண்ணி போயிட்டாரு. ம் அடுத்து
செல்வகுமார், இனாம் கோவில்பட்டி கிராமத்திலிருந்து வந்திருக்கோம். சத்திரப்பட்டி அருகாமையில் உள்ள கருப்பசாமி கோயில் நடபாதை சம்பந்தமாக பிரச்சனை வந்து வந்தோம். எட்டு ஒம் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தாசில்தார் தலைமையில் வந்து எல்லாம் நடத்த நில நிலத்தெல்லாம் அளந்து பார்த்து எல்லாமே குறியீடு எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்து இன்னைக்கு வந்து பத்து ஏழு இருபத்தஞ்சி ச அன்று வந்து காலை பத்து மணிக்கு வர சொன்னார். இன்றைக்கி காலையில் வந்து பத்து மணிலேருந்து இவ்வளோ நேரம் இருக்கிறோம். எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எந்த ஒரு மரியாதையுமே இல்லை.
பதிலும் என்ன இல்லை
காலையிலேருந்து ஒரு தகவலும் சொல்லலை. ஐயா நான் மீட்டிங்க்கு வெளியே போகிறேன், நான் அங்கே போகிறேன், இன்றைக்கி வராதிங்க, இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தகவலும் இல்லை.
அப்படின்னு
நாங்களும் ஐம்பது பேர் வந்திருக்கிறோம். ஐம்பது பேர் வேலை சோழியை விட்டுட்டு தான் வந்திருக்கிறோம்.
விவசாயம் பூரா விவசாயம் பார்க்குறவங்க.
விவசாயம் எல்லாம் விவசாயம் பார்க்குறவங்க, கூலி வேலை பார்க்குறவங்க தான். யாரும் வந்து பெரிய பெரிய பணக்காரங்களோ யாருமே கிடையாது. எல்லாமே அன்றாட வேலை பார்த்து சாம சாப்பிட்றவங்க தான். வேலை சோழியை போட்டு வந்திருக்கிறோம். எந்த ஒரு இதுவும் இல்லை. அதனால் நீங்கள் ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள். எந்த அந்த பொ அந்த நடபாதையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு வச்சுச்சுன்னா அதுக்கு அதிகாரியை தான் பொறுப்பேற்றுக்கிடணும். எங்களை சொல்லாதீங்க, குறை சொல்லாதீங்க. நன்றி, வணக்கம்.